பன்னிரெண்டாம் வகுப்பினுடைய கம்பராமாயண பாடல் குகப்படலம். ராமன் குகனிடம் கூறிய பாடலைத்தான் பார்க்க போகிறோம். துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது அது அன்றி பின்பு உளது இடைமன்னும் பிரிவு உளது என உன்னேல் முன்பு உளேம் ஒரு நால்வேம் முடிவு உளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளர் ஆனோம். துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது அது அன்றிப் பின்பு உளது இடை மன்னும் பிரிவு உளது என உன்னேல் முன்பு உளேம் ஒரு நால்வேம் முடிவு உளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளர் ஆனோம். இதனுடைய பொருள்னு பார்த்தா, துன்பம் அப்படின்றது சில காலம் வருமானால் இன்பம் என்பது சில காலம் வரும். துன்பம் என்பது ஒரு சில காலம் வருமே ஆனால் இன்பமும் சில காலம் வரும். ஆதலினால் குகனே, நீ வருத்தப்படாமல் இரு. தற்பொழுது துன்பகாலம் வருகிறது என்று சொன்னால் இன்பகாலம் விரைவாக வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அதனால் குகன் அவர்களே, நீங்கள் கவலையுறாமல் இருங்கள். அடுத்து முன்பு உளேம் ஒரு நாள்வேம் அப்படின்னா, முன்னாடி நாங்கள் நாலு பேர் இருந்தோம். யாராருன்னா ராமன், லக்குவன், பரதன், சத்ருக்கனன் அப்படின்ட்டு நாலு பேர் இருந்தோம். அதான் முன்பு உளேம் ஒரு நாள்வேம் முடிவு உளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். முன்னாடி நாங்கள் நாலு பேர் இருந்தோம், ஆனால் அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். ராமன், லக்குவன், பரதன், சத்ருக்கன், குகன் அப்படின்ற நாம் ஐந்து பேர் சகோதரர்களாக மாறிவிட்டோம், நண்பர்களாக மாறிவிட்டோம். ஆதலினால் நீ கவலை பெறாமல் இரு என்று பொருள். துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது அது அன்றி பின்பு உளது இடைமன்னும் பிரிவு உளது என உன்னேல் முன்பு உளேம் ஒரு நாள்வேம் முடிவு உளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். துன்பம் அப்படின்னு சில காலம் வந்தா இன்பம் அப்படின்றது சில காலம் வரும். அதனால் குகனே, நீ கவலையுறாமல் இரு. முன்னாடி நாங்கள் ஒரு நாலு பேர் இருந்தோம், ராமன், லக்குவன், பரதன், சத்ருக்கனன் அப்படின்ற நாங்கள் நாலு பேர் இருந்தோம். ஆனால் நீ வந்து சேர்ந்ததுனால ராமன், லக்குவன், பரதன், சத்ருக்கனன், குகன் அப்படின்ற ஐந்து பேர் இருக்கின்றோம். ஆதலினால் நீங்கள் வருத்தப்படாமல் இருங்கள்.